அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்ட அபிஜித் நட்சத்திர நேரம் இந்த மாதத்துக்கு என்னைக்கு வருது? அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு தான் வருது. இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த வேளையிலே அந்த நட்சத்திர நேரம் வருது. நாளைக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு, யாருமே தவற விட்டுடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியும் நாளை சேர்ந்து வருகின்றது. ஸோ சாதா நாட்களில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு. நாளைக்கு வரக்கூடியதை நம்ம யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. எல்லாருமே அதை வந்து மிகச்சரியாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, அவ்வளோதான் போல இருக்கு, நம்ம நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்ட்டு சில விஷயங்களை சில பேர் கைவிட்டுடுவாங்க. அந்த விஷயங்களை எல்லாம் நீங்க பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை மிகச்சரியாக நாளைக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. முன்னாடிலாம் நிறைய பேர் ஒரு மாதம் ஆரம்பிச்சதும் அபிஜித் முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு கேட்பாங்க. பட் ஆனால் இப்போ அபிஜித் முகூர்த்தத்து கூட அபிஜித் நட்சத்திர நேரமும் நீங்கள் எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. பட் நிறைய பேர் நம்ம முன்னாடியே ஷேர் பண்ணோம்னா மறந்துடுவாங்க. அதனால தான் நான் நாளைக்கு காலை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த பதிவை எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பயனடைகிற மாதிரி எல்லாருமே பயனடையணும். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தம் மாதிரி தினம்தோறுமே வரக்கூடியது. அந்த அபிஜித் முகூர்த்தத்துல எந்தவித தோஷம் கிடையாது, எந்த விஷயம் செய்யறதுக்கும் தோஷம் கிடையாது. அதுல வந்து ராகு காலம், யமகண்டம், அது வந்து மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், மரண யோகம் இருக்குது அப்படின்லாம் நம்ம எதுவுமே பார்க்க வேண்டாம். அபிஜித் முகூர்த்தத்தை நான் சொல்றேன். தினம்தோறுமே பகல் வந்து eleven forty five to twelve fifteen அந்த டைம்ல அது வரும், சரிங்களா? இது வந்து முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது மாதத்துல ஒரு முறை அந்த நட்சத்திரம் அந்த வரிசையில உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்களை தான் நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்றோம். ஏன் வந்து இது வந்து ஒரு சூட்சமமான நட்சத்திரம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த நட்சத்திர நேரத்துல நம்ம என்ன செஞ்சாலும் அது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும். ஆனா இந்த நேரத்தை நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். நிறைய பேர் இந்த காலத்துல அதை வந்து தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத அப்பவே கணிச்ச கிருஷ்ண பகவான் தன்னுடைய மயிலிறகுகளை எடுத்து அதை வந்து மறைச்சு வச்சுட்டாரு. ஸோ அதை வந்து நம்ம இப்ப இதை மாதிரி அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்ட்டு நம்ம கிருஷ்ண பகவானை வழிபாடு செஞ்சுக்கிட்டு அவருக்கு முன்னாடி ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி நம்முடைய கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள், இயற்கை விதியை மீறாத கோரிக்கைகள், வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலும் நிச்சயமாக அது நடக்கும். அதுவும் இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. நிறைய பேரண்ட்ஸுக்கு அவங்களுடைய பசங்க இந்த காலேஜில் சீட்டு வாங்கணும், இந்த இந்த எக்ஸாமில் இந்த ஸ்கோர் வாங்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அது சம்பந்தமாக என்ன விஷயமாக இருந்தாலும், குழந்தை பேரா, திருமணமா, நல்ல வேலையா, வெளிநாட்டு வேலையா, கடன் பிரச்சனை தீரணுமா, உடல் ஆரோக்கியம் மேம்படணுமா, எது வேணாலும் நீங்கள் அந்த நேரத்தில் வேண்டிக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஏன் இவ்வளவு நல்ல நேரம் வந்து எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மகாபாரத போர் வரும்போது திரு துரியோதனன் போயிட்டு சகாதேவர் கிட்ட போயிட்டு நல்ல நேரம் எங்களுக்கு குறித்து கொடுப்பா, நாங்கள் இந்த டைமில் வந்து போரை ஸ்டார்ட் பண்ணோம்னா நாங்கள் தான் வெற்றி அடையணும், அதான் மாதிரி ஒரு நேரம் எங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் சகாதேவர் வந்து என்ன சொல்கிறாரு, அவர் உண்மையாகவே இந்த நேரத்தை குறித்து கொடுத்துட்றாரு, அபிஜித் நட்சத்திர நேரம்ட்டு. இதை பார்த்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணாரு, இந்த நேரத்தில் அவங்க ஸ்டார்ட் பண்ணால் அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தை எடுத்து தன்னுடைய மயிலிறகுகளை வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பாரத போரில், மகாபாரத போரில் யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் ஜஸ்ட் நீங்கள் ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து சொல்லலாம். இப்போ சில பேருக்கு நாளை அதுக்கு நேரம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்ததெல்லாம், நாளைக்கு காலை நாலு பதினைந்து முதல் நாலு முப்பத்தொம்போது மணி வரை, four fifteen A M to four thirty nine A M twenty four minutes. So இதுதான் நாளைக்கு வரக்கூடிய நேரம். இப்போ இதில் காலையில் நாங்கள் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக குளிச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. இல்லைங்க என்னால் காலையில் குளிக்க முடியாது, நான் வந்து எனக்கு வந்து அலர்ஜி இருக்குது, இல்லை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை முடியாது அப்படிங்கிறவங்க முகம் கை கால் அலம்பிட்டு தலையில் தண்ணி தெளிச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் மந்திரத்தை மட்டும் உச்சரிக்கலாம். குளிச்சு முடித்தவங்க நீங்கள் தீபம் ஏற்றி அந்த ஸ்துதியையும் சொல்லி உங்களுடைய வேண்டுதலை தாராளமாக வைக்கலாம். மாதவிடாய்க்காரங்க அவங்கெல்லாம் வெறும் வந்து மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதும். ஆனால் உங்களுடைய வேண்டுதலை அந்த நேரத்தில் நீங்கள் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வையுங்க, நிச்சயமாக அது நிறைவேற்றி தரப்படும். சில பேர் வந்து இந்த நட்சத்திரத்தை நாங்கள் வானத்தில் பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கலாம். இந்த நட்சத்திர கூட்டம் வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி ஒரு வடிவத்தில் இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சவங்க, எந்த நட்சத்திரம் எந்த வானத்தில் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சவங்களால இந்த அபிஜித் நட்சத்திரத்தை கட்டாயமாக லொக்கேட் பண்ண முடியும். அவங்களால அதை ஐடென்டிஃபை பண்ணி பார்க்கவும் முடியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறியீடு இருக்கும். இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட குறியீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாள் சந்தி, அதாவது நாலு ரோடு வந்து கூடும் இல்லையா, அந்த மீட்டிங் பாயிண்ட்டை தான் நம்ம நார்ச்சந்தி அப்படின்னு சொல்லுவோம். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிக்வேதா, யஜுர்வேதா, சாமவேதா, அதர்வன வேதா, இந்த நான்கு வேதங்களையும் கற்று தேர்ந்தவர் வாழ்க்கையில அது அந்த தர்மத்தின்படி வாழ்ந்தா அவர் வந்து நல்ல வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவதற்காக தான் இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது அந்த குறியீடு நமக்கு உணர்த்துது. சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல இந்த ஸ்துதி மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். உங்களுக்கு பிரியமான ஒரு மந்திரம், ஸ்லோகம், அதை நாங்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதையும் சொல்லலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் வந்து பெருமாளுக்கு நாளைக்கு காலைல, அதாவது கிருஷ்ணர் படம் இருந்துச்சுன்னா கிருஷ்ணர் படத்துக்கு, அல்லது பெருமாள் படமோ சிலையோ இருந்தால் இன்னைக்கு நைட்டே நீங்கள் துளசி மாலையெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு நல்லா பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் இன்னைக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அதை மாதிரி நெய்வேத்தியத்திற்கு நீங்கள் பழமும் இன்றைக்கே நீங்கள் வாங்கி ரெடி பண்ணிட்டீங்கன்னா நாளை காலையில் ரொம்ப சூப்பராக நீங்கள் வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடை செய்யலாம். சரி வாங்க, இப்போ வந்து அபிஜித் நட்சத்திர ஸ்துதி அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுவும் இது வந்து ஒரு இந்த கவுண்ட்டு தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுதோ அத்தனை கவுண்டிங் வந்து நீங்கள் இந்த மந்திரத்தையும் உச்சரிக்கலாம்.
அபிஜித்த ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மேதினாம் பவதவலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். அபிஜித்த ஆகமாந்து தீர அபிஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஸ்ய விஷ்ணு மேதீனாம் பவதவலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போது கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.